லெஹெங்காஸ்லாம் வெறும் முந்நூறுவாலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இல்லைங்க, ஏன் இந்தியாவில் கூட வேறு எங்கேயும் கொடுப்பாங்களான்னு தெரியல, நம்ம திருச்சியில் கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் முந்நூறுரூவாய்க்கு எங்கேயுமே தர மாட்டாங்க. அதுவும் செம்மையாக இருக்குது பார்க்கவே.
டென் தௌசண்ட்லேருந்து தேர்ட்டி தௌசண்ட் வரையிலும் இருக்குதுப்பா. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. வெல்வெட் lehenga தான் இது.
Okay
work பார்த்தீங்கன்னா அப்படி ஸ்ட்ரைப்ஸ் வெர்டிக்கலாக இருக்கும். இதில் ஸ்டோன்ஸு, ஜம்கி எல்லா ஒர்க்குமே இருக்குது. ஜர்தோசி ஒர்க் எல்லாமே இருக்குது.
ஓகே
இதுவுமே ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட்குள்ளே தான் வரும். இது வந்து இந்த சினி ஆக்டர்ஸ்லாம், பாலிவுட் ஆக்டர்ஸ்லாம் போடுவாங்க இல்லையா, ஆலியா பட் அவங்க மாதிரி போடுற மாதிரி lehengas இது.
ஓகே ஓ சூப்பர் சூப்பர் super.
இதோடைய ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா டூ லேக்ஸ் சம்திங் வரும்.
ஓகே.
இப்போ நம்மள்ட்ட டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் மட்டும்தான்.
ஓ சூப்பர் மேடம். பிளாக்லேயும் லெஹங்கெல்லாம் வச்சுருக்கீங்க மேடம். நான் எங்கேயுமே பார்த்ததில்ல, பிளாக்ல மோஸ்ட்லி பார்த்ததில்லை நான்.
ஆமாம், இது வந்து ரொம்ப ரேர் கலெக்ஷன். ஆ இது என்னென்னா பார்ட்டி வேர்க்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது சிக்ஸ் தௌசண்ட் ரேஞ்ச் தான் வரும்.
ஓகே.
இப்போ ரொம்ப லேட்டஸ்ட் டிசைன் இது.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா திருச்சி கரூர் பைபாஸ் ரோட்டில் இருக்கிற எலிகன்ஸ் தி பிரைடல் டெஸ்டினேஷன் தாங்க வந்திருக்கோம். நம்ம ஆல்ரெடி இவங்கள்ட்ட ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம், நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணீங்கன்னு கேள்விப்பட்டேன். அதுக்காக ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் சீசன், அதாவது தீபாவளி நெருங்கிட்டே இருக்கிறனால இவங்க வந்து லெஹெங்காஸாக வெறும் முந்நூறுவாலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இல்லைங்க, ஏன் இந்தியாவில் கூட வேறு எங்கேயும் கொடுப்பாங்களான்னு தெரியல, நம்ம திருச்சியில் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா முந்நூறுவாலேருந்து முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் இருக்குங்க. என்னென்ன வெரைட்டிஸ் எப்படி வச்சிருக்காங்கன்ட்டு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட இருக்க lehenga கலெக்ஷன்லாம் இதுதாங்க. இவங்கள்ட்ட முந்நூறுவாலேருந்து முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் இருக்குது. இந்த லெஹெங்காஸ்லாம் பார்க்கும்போது செம்ம கிராண்டாக இருக்குது. மேடம், இதோட ப்ரைஸ்லாம் என்ன மேடம்?
இங்கே இருக்கிறது எல்லாமே இது பிரைடல் lehengas.
ஓகே
டென் தௌசண்ட்லேருந்தே இருக்குது. டென் தௌசண்ட்லேருந்து தேர்ட்டி தௌசண்ட் வரையிலும் இருக்குதுப்பா. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே. இது என்ன அக்கேஷனுக்கு போகிறது மேடம்? இது
இது எல்லாமே வெட்டிங் ரிசப்ஷனுக்கு போடுவாங்க, பார்ட்டி வேர், அது மாதிரி எல்லா அக்கேஷனுக்குமான lehengas நம்மள்ட்ட இருக்குது.
இதெல்லாம் ஹல்திக்கு போகிறது?
எஸ், எல்லோ கலர் ஹல்தி.
Okay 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 okay.
இதில் இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது நம்மள்ட்ட.
ஓ, டிஸ்பிளேல இங்கே இருக்குது, உள்ளே இன்னும் வச்சுருக்கீங்க.
இன்னும் நிறையா இருக்குது, ஸ்டாக் இருக்குது.
சரி சரி. இப்போது நீங்கள் வந்தவொடனே சொன்னீங்க முந்நூறுவாய்க்கு நான் கொடுக்குறேன்ட்டு, அதை நம்ம கண்ணில் காட்டுங்களேன்.
உங்கள் வியூவர்ஸ்க்காக அதை லாஸ்ட்டாக க பார்க்கலாம் நீங்கள்.
ஓகே
இப்போ வந்து நம்ம ஸ்பெஷல் பிரைடல் lehengas இப்போ கொஞ்சம் பார்க்கலாம் நம்ம.
ஓகே ஓகே. அந்த முந்நூறுரூவா கலெக்ஷன் கண்ணிலே காட்ட மாட்டேங்கிறாங்க. நம்ம ஃபைனலாக உங்களுக்காக நான் காமிக்கிறேன். இந்த lehengas எப்படி மேடம், என்ன ப்ரைஸ் வருது எப்படி?
இது வந்து ஃபுல்லாகவே வந்து வெல்வெட் மெட்டீரியலில் இருக்கிறது. ஃபுல் ஒர்க் இருக்கும்.
ஓகே ஓகே.
இது கலர் வந்து ரொம்ப அழகான ஒரு ப்ளூ கலர் இது.
ம்
பிளெயின் ப்ளூ இல்லாமல் இதில் பிங்க் காம்பினேஷன் இருக்கிறனால ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே.
ஒர்க் ரொம்ப டெலிகேட்டான ஒர்க், ரொம்ப நல்லாயிருக்கும். இது போடும்போது ரிசப்ஷனுக்கு நல்லாயிருக்கும்.
ம் ஓகே. இந்த ஸ்டோன்லாம் உளுந்துருமா எப்படி?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது, நல்லாயிருக்கும்.
ஒன்றுமே ஆகாது.
நல்லா குவாலிட்டி நல்லா இருக்கும்.
இதோட டாப்பு ஷால் எங்கே இருக்குது?
இதோ பார்க்கலாம்.
ஓகே. இது வந்து டாப். ஆ
ஆமாம், இது வந்து டாப் பேக் நெக்கு, இது ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் அண்ட் பேக் வரும்.
இது இது ஃப்ரண்ட்டு. ஆ இது ஃப்ரண்ட்டு, இது பேக்கு.
ஸ்லீவ்ஸுமே ஃபுல் ஒர்க் இருக்கும்.
ஓகே. இது வந்து கையாது.
ஆமாம், ஆ கைக்கு வருது.
ஓகே. ஷால் காமிங்க.
இது கான்ட்ராஸ்ட் ஷால் வரும்.
இந்த மாதிரி இதுக்கெல்லாமே நெட்டட் தான் வருமா ஷாலு?
மேக்ஸிமம் நெட்டட் வருது. இப்போ வந்து வெல்வெட்லேயுமே ஷால்ஸ் அவைலபிளாக இருக்குது.
ஓகே. ஓ இது என்ன ப்ரைஸ் வருது இது?
அது ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட்குள்ளே தான் இருக்கும்.
ஓகே ஓகே, நல்லா கிராண்டாக இருக்குது. ஆ, ஆனால் வெயிட்டாக இருக்கும், எப்படி போட்டு நடப்பாங்கன்னு தெரில.
ஆமாம், ரொம்ப கிராண்டாக இருக்கும். இல்லை, அது நம்ம கையில் பார்க்கும்போது தான் வெயிட் தெரியும், வேர் பண்ணும்போது அந்த வெயிட் தெரியாது.
ஓகே, வேர் பண்ணால் தெரியாது. ஓகே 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 மேடம், எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர் இது. இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன், எவ்வளோ ப்ரைஸ் வருது எப்படின்னு.
இதுவும் அகெயின் வெல்வெட் lehenga தான். இது ஒர்க் பார்த்தீங்கன்னா அப்படி ஸ்ட்ரைப்ஸ் வெர்டிக்கலாக இருக்கும்.
ஓகே
இதில் ஸ்டோன்ஸு, ஜம்கி எல்லா ஒர்க்குமே இருக்குது, ஜர்தோசி ஒர்க் எல்லாமே இருக்குது.
ஓகே
இதுவுமே ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட்குள்ளே தான் வரும். இது என்னென்னா அகெயின் அதே தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் சென்னை பெங்களூர்லாம் போனீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி தௌசண்ட் உள்ளது எல்லா ஐட்டமுமே இங்கே டுவெண்ட்டி தௌசண்ட்கே கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகே, இது டுவெண்ட்டி தான் வருது.
ஆமாம், டுவெண்ட்டி தௌசண்ட் தான்.
பரவாயில்ல, நல்ல கிராண்ட் லுக்கில் இருக்கேன். இதுக்கு ஷாலு டாப் எல்லாம் வந்துடும், எல்லாத்துக்குமே வந்துடும்.
எல்லாமே எல்லா லெஹங்காஸுமே வித் ஷாலோடு தான் வரும்.
ஓகே,
ப்ளஸ் டாப்புமே நல்லா கிராண்ட் ஒர்க் இருக்கும் அதுலேயும்.
சூப்பர் சூப்பர் மேடம். இப்போ போன இது காட்டினதுக்கும் இதுக்கும் என்ன மேடம் டிஃப்ரென்ஸு?
இது same velvet material, but work பார்த்தீங்கன்னா முன்னாடி காமிச்சது ஸ்டோன் ஒர்க் இருக்கும்.
Okay
இதில் வந்து கிளாஸ் மிரர் ஒர்க் இருக்கும் இதில் ஃபுல்லாகவே.
okay okay.
இது வந்து இந்த சினி ஆக்டர்ஸ்லாம், பாலிவுட் ஆக்டர்ஸ்லாம் போடுவாங்க இல்லையா, ஆலியா பட் அவங்க மாதிரி போடுற மாதிரி lehengas இது.
Oh super super super.
இதோடைய ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா டூ லேக்ஸ் சம்திங் வரும்.
ஓகே.
இப்போ நம்மள்ட்ட டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் மட்டும்தான்.
Oh super madam, நல்லா பெஸ்ட் ப்ரைஸாக தான் கொடுத்துட்ருக்கீங்க.
எஸ்.
அதுவும் காமிங்க, டாப்பையும் காமிச்சிடும். இல்லை எது ஃப்ரண்ட்டு தான் ஃப்ரண்ட்டா? இது ஃப்ரண்ட்டு நினைக்கிறேன்.
இல்லை, அது நீங்கள் ரிவர்ஸில் வச்சுருக்கீங்க, பட் ஸ்லீவ்ஸ் ஃபுல் ஒர்க் வரும்.
அப் அப்படியா? ஓகே ஓகே ஓகே, நல்லா இருக்குது. இதுக்கு ஷால் ஷால் கொடுங்க. என் ஷர்ட்டுக்கே மேட்சிங்காக இருக்குது.
ஆமாம்,
எப்படி இது டுவெண்ட்டி ஃபைவ் வருது. ஆ, Super super super.
ஆ நியர்லி டுவெண்ட்டி ஃபைவ் வரும் இது.
இப்போ பிளாக்லேயும் lehengaலாம் வச்சுருக்கீங்க மேடம். நான் எங்கேயுமே பார்த்ததில்ல, பிளாக்ல மோஸ்ட்லி பார்த்ததில்லை நான்.
ஆமாம், இது வந்து ரொம்ப ரேர் கலெக்ஷன். ஆ, இது என்னென்னா பார்ட்டி வேர்க்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கேர்ள்ஸ் கேட்குறாங்க அப்படி.
ஓகே.
முன்னாடி சென்டிமெண்ட்டாக ஃபங்க்ஷனுக்கு பிளாக் போடக்கூடாதுன்பாங்க.
ஓ ம்
இப்போ அந்த சென்டிமெண்ட்லாம் கிடையாது. பிளாக் ரொம்ப கேட்குறதுனால இதை நாங்கள் இது பண்ணிருக்கோம்.
ஓகே. இது என்ன டிசைன் மேடம் இது?
அது ஃப்ளாரல் எம்போசிங் மாடல். இது ஃபுல்லாகவே த்ரெட் ஒர்க்கு ஃபுல்லாகவே ரொம்ப மைன்யூட் ஒர்க் அது.
ஓகே ஓகே. ம்
கிளாஸியாக இருக்கும். ஈவினிங் ஃபங்க்ஷனுக்குலாம் போட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபோட்டோ ஷூட்க்கு எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும் அது.
ஓகே ஓகே. ஆனால் இது ஒயிட்டாக இருக்கவங்க தான் போட முடியும், அப்படி தானே
அப்படி இல்லை, இப்போ பிளாக் டார்க் கம்ப்ளெக்ஷன் இருக்கிறவங்களும் பிளாக் நிறையா போடுறாங்க.
போடுறாங்க? ஓகே ஓகே மேடம். இது என்ன ப்ரைஸ் ரேஞ்ச் மேடம் வருது?
ஒரு ஃபிஃப்டீன் அந்த ரேஞ்ச் வரும்.
சரி சரி, ஓகே ஓகே, சூப்பராக இருக்குது. ஆனால் நிறையா ஒர்க்கு அதிகமாக இருக்கு.
ஆமாம், ஹேண்ட் ஒர்க்கு ஃபுல்லாகவே hand work, thread work ஃபுல்லாகவே.
ஓகே ஓகே ஓகே. ஆக்சுவலாக இந்த lehenga வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறது இது?
இதுவுமே ரிசப்ஷனுக்கு யூஸ் பண்ணுறது தான். பட் இப்போ வந்து ரீசெண்டாக ஹல்தி ஃபங்க்ஷனுக்கு இந்த கலர் ரொம்ப லைக் பண்ணுறாங்க.
ஓகே.
இது வந்து ஒரு செவன்டீன் தௌசண்ட் அந்த ரேஞ்சில் இருக்கிறது இந்த lehenga.
ம்
பட் ஹல்தி ஃபங்க்ஷனுக்காக நம்மள்ட்ட ஒரு ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் அந்த ரேஞ்சில் எல்லாமே இருக்குது. அதையுமே இப்போ காமிக்கிறோம் பாருங்கள் நீங்கள்.
அது இது இது ஃபோர் தௌசண்ட், அது சிக்ஸ் தௌசண்ட், பரவாயில்லையே.
இது சிக்ஸ் தௌசண்ட் வரும் இந்த இது. ம், இது சிக்ஸ் தௌசண்ட் ரேஞ்ச் தான் வரும்.
ஓகே.
இப்போ ரொம்ப லேட்டஸ்ட் டிசைன் இது.
ஓகே.
பட் அந்த மிரர் ஒர்க்கு ஏற்கனவே நிறையா பார்த்துருப்பாங்க. இதோட அட்வான்டேஜ் என்னென்னா ப்ளவுஸ் ரெடிமேடாகவே இருக்கும்.
ஓகே. இப்போ சைஸ் எப்படி வாங்குவாங்க?
வாங்கிட்டு அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது அதில்.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே ஓகே. இது சோலி அதிலே ஸ்டிச்லேயே வந்துடும்.
இருக்குது.
ஆ, ஷால் வந்துடும்.
அதோடைய ஷால் இது
Okay.
Ready to wear.
O,
Stitch பண்ணணும், டைம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
கண்டிப்பாக. ஆனால் சைஸ் வேணாலும் வாங்கிக்கலாமா?
அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அதுலேயே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
சைஸஸ் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு.
அப்படிங்களா? சரி சரி. ஓகே Okay okay. இந்த ஹாஃப் சாரி மாதிரி சொன்னீங்களே, அதை காமிங்களேன்.
இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து சில்க்லேயே சில்க் சாரீ கட்டுற மாதிரி சில்க் லெஹங்காஸ் வந்துருக்குது.
ஓகே
இதுக்குமே பாட்டம் இது, இதோடைய ஷால், ரெடிமேட் ப்ளவுஸ் எல்லாமே கிடைக்கும் இதுக்குமே.
ஓகே. இது என்ன ப்ரைஸ் வருது மேடம்?
அதில் nearly four to five thousand அந்த ரேஞ்ச் வரும்.
இது
Five Six தௌசண்ட்குள்ளே வரும்.
okay. shawl வந்து பட்டில் வந்துடும்.
ஆமாம், ஆ சில்க்.
ஓகே ஓகே. இதெல்லாம் வெரைட்டிஸ் கலர்ஸ் அதெல்லாம்.
அதிலே டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் அண்ட் கலர்ஸ் இது எல்லாமே.
ஓகே ஓகே. ஆனால் ஒவ்வொரு டிசைன் மாறும். ஆ, சரி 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 சரி.
ஆமாம், ஆ டிஃப்ரெண்ட். நம்மளது பிரைடல் பொட்டிக்குன்றனால எல்லாமே சிங்கிள் பீஸ் கான்செப்ட் தான்.
ஓகே ஓகே Okay okay okay.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்னில் இருக்கும்.
ஆ, நிறையா வெரைட்டிஸ் இருக்கு. ஆ, ஓகே ஓகே.
நிறையா இருக்குதுப்பா.
நேரில் வந்து பார்த்தா தான் பார்க்க முடியும். வீடியோவில் எல்லாமே காமிக்க முடியாது.
கண்டிப்பாக.
நேரில் தான் வந்து பார்க்கணும். ஓகே
இது வந்து ஈவினிங் ரிசப்ஷனுக்கு ப்ரைடும் போடலாம், ப்ளஸ் பார்ட்டி வேராகவும் யூஸ் பண்ணலாம். இது எல்லாமே வந்து ரெடிமேடில் இருக்கும். ப்ளவுஸ் வந்து ரெடிமேடாக இருக்கும். க்ராப் டாப் lehengaன்னு சொல்லுவோம்.
ஓகே.
இது ரெடிமேட் lehenga வரும். ப்ளஸ் ஷாலுமே ரொம்ப அழகாக இருக்கும். இது
இது என்ன ப்ரைஸ் ரேஞ்ச் மேடம் வருது?
எல்லாமே அந்த இது வந்து கொஞ்சம் கிராண்டாக இருக்கிறதுனால செவன் டு எயிட் தௌசண்ட் அந்த ரேஞ்சில் வரும்.
ஓகே ஓகே ஓகே. இதில் வெரைட்டிஸ் நிறைய கலர்ஸும் இருக்கு. ஆ, இதெல்லாம் ஃபுல்லாக கண்ணாடி டைப்லேயே இருக்கு.
ஆமாம், ஆ ஆமாம். ஆ
ஓகே. இது மேக்ஸிமம் என்ன சைஸ் வரும் இதில்?
இது அதாவது ஃபிட்டிங் அப்படியே வாங்கி போடணுன்னா தேர்ட்டி டூ சைஸ் இருக்கும். பட் நம்ம ஒரு ஃபோர் இன்ச்சஸ் வரையிலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே.
அதனால யார் வேணாலுமே போடுற மாதிரி இருக்கும்.
சரி சரி. Okay okay
இது வந்து ஒரு மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் lehenga. இது வெல்வெட் தான், பேஸ் வெல்வெட்டு ப்ளஸ் ஸ்டோன் ஃபுல்லாக ஜெர்கான் ஸ்டோன்ஸ் ஃபுல்லாகவே கோல்டு ஸ்டோன்ஸு. ஸோ அந்த வெட்டிங்க்கு ரொம்ப அழகாக இருக்கும் இது. நார்த் இண்டியன் வெட்டிங்க்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும் இது.
ஓகே. இது என்ன ப்ரைஸ் வருது மேடம் இது?
இது வந்து நம்மள்ட்ட இருக்கிற அந்த த த்ரீ ஹண்ட்ரட் டு தேர்ட்டி தௌசண்டில் எக்ஸப்ஷன்ஸ் இதை போல் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இது தேர்ட்டி plus வரும் இது எல்லாமே.
Okay okay ஓகே ஓகே ஓகே. இது என்ன மேடம் இது?
இது சைடில் இப்போ ஒரு ட்ரெண்டியாக வந்துகிட்டு இருக்குது இது.
ஓகே ஓகே. குட்டி தலைகாணி மாதிரி இருக்குது. இடுப்பில் மாட்டிக்கிறது. ஆ, ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், ஹிப் செயின் மாதிரி இப்போ போடுவாங்க. முன்னாடி ஹிப் செயின் போட்டிருந்தாங்க, அதுக்கு பதிலாக இப்போ அந்த மெட்டீரியல்லே கொடுத்துட்றாங்க.
சூப்பர் சூப்பர். நல்லா கிராண்டாக இருக்குது. கண்ணிலேயே அப்படியே ஷைனிங் ஆகுது. இப்போ இதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கீங்க.
இருக்குது இருக்குது. இந்த ரேஞ்சிலையும் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது நம்ம.
ஓகே ஓகே. சரி, இப்போ இவ்வளோலாம் காட்டுறீங்க, அந்த முந்நூறுவாது கண்ணில் காட்ட மாட்டேங்கிறீங்களே.
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இன்னும் ரெண்டு மூணு ஐட்டம்ஸ் காமிச்சிட்டு அடுத்தது அந்த இது பார்க்கலாம் நம்ம.
ஓகே ஓகே Okay madam.
Thirty thousand ப்ளஸில் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா lehenga, அதுலேயே ஒன் மோர் வெரைட்டி இது. இது அது வேறு மாதிரி இருக்கும், இது என்டர்லி வேறு டிசைன். ஃபுல்லாகவே த்ரெட் ஒர்க் இருக்கும். lehenga ஃபுல்லாகவே த்ரெட் ஒர்க்லேயே இருக்கும் அது.
இப்போ இந்த லெஹெங்காஸோட டீட்டெயில்ஸ் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது எல்லாமே ரொம்ப சிம்பிளான ப்ரைஸில் சிம்பிளாக இருக்கும்.
ஓகே
டூ தௌசண்ட்குள்ளே தான் வரும் எல்லாமே.
ஓகே.
இது வந்து பிரைடோடைய சிஸ்டர்ஸ் அந்த அந்த மாதிரி போட்டுக்கிற மாதிரி இருக்கும். சிம்பிளாக இருக்கும், பட் எலிகண்ட்டாக அழகாக இருக்கும். இது பட்ஜெட்குள்ளே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே ஓகே ம் இது என்ன ப்ரைஸ்ன்னு ஸ்டார்ட் ஆகும் இதெல்லாம்?
இது தௌசண்ட் தௌசண்ட்லேருந்து two thousand two thousand five hundred அவ்வளோதான். அதுக்கு மேலே கிடையாது இந்த items.
Okay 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 okay. ஆனால் இதுலேயும் எல்லாம் செட்டாக வந்துடும். ஆ
ஆமாம், ஃபுல் செட்டு தான் எல்லாமே. எப்போ lehengaன்னு எடுத்தாலுமே பாட்டம் இருக்கும், ஒரு ஷால் இருக்கும், ஒரு டாப் இருக்கும்.
ஓகே. இது டபுள் கலர். ஆ okay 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 double shade.
ஆமாம், டபுள் ஷேடட் அது. ம்
இதில் இன்னும் வெரைட்டிஸ் இருக்குது உங்கள்கிட்ட கலர்ஸ்லாம்.
நிறையா இருக்குதுங்க, நிறையா
ஆ ஓகே. இதெல்லாம் சும்மா சாம்பிள் தான், இன்னும் நிறையா உள்ளே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப அட்ராக்ட் பண்ணி இந்த கலருங்க, அதாவது இந்த பிங்க் வித்து கோல்டில். மேடம் இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இருக்குது. எஸ், இந்த lehenga வந்து பிங்க்கில் நெட் மெட்டீரியலில் கோல்டு ஜரி ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க ஃபுல்லாகவே.
ஓகே
எம்ப்ராய்டரி ஒர்க்கு ப்ளஸ் கீழே ஜரி பார்டர் இருக்குது. ஒரு மாதிரி ஃபங்க்ஷனுக்கு பார்ட்டி வேராக யூஸ் பண்ணலாம், ஃபெஸ்டிவலுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கலர் ரொம்ப அட்ராக்டிவான கலர் இது.
ஓகே. இது என்ன ப்ரைஸ் ரேஞ்ச் வருது இது?
ம் இதுதான் நம்ம இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்த த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் lehenga.
ஓ, இவ்வளோ கிராண்ட் வந்து வெறும் முந்நூறுவாவா மேடம்?
ஆமாம்,
நிஜமாவா இல்லை வீடியோக்காக சொல்கிறீங்களா?
இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை.
ஆ
கண்டிப்பாக இது உங்கள் ஃபாலோவர்ஸ்க்காக எலிகன்ஸில் கொடுக்குற ஒரு offer, festival offer.
super super super. So மக்களே இதை வந்து எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. வெறும் முந்நூறுரூவாய்க்கு எங்கேயுமே தர மாட்டாங்க. அதுவும் செம்மையாக இருக்குது பார்க்கவே. இல்லை நிறைய கலர்ஸ்லாம் இருக்கா மேடம்?
கலர்ஸ் இருக்குது. இது வந்து பாட்டம் மட்டும்தான் இப்போ நம்ம பார்க்குறது.
ஓகே, நான் அதுதான் கேட்கவும் நினச்சேன்.
இதுக்கு ஷால் வரும், ப்ளஸ் டாப் வரும்
ஏன்னா முந்நூறுரூவாய்க்கு வந்து எப்படி ஷாலு டாப்பும் வரும்னு தெரில எனக்கு. அதுவும் வந்துடுது. ஆனால் அது என்ன கலரில் வரும் இதுக்கு?
கண்டிப்பாக. ஆ ஒரு சில இதில் வந்து சேம் கலர், அதே சேம் இது வரும்.
ஓகே, கான்ட்ராஸ்ட்டாக வரும்.
சில இதில் கான்ட்ராஸ்ட் வரும். ஆமாம் ஆ
சரி, ஓகே ஓகே. இதில் எல்லா சைஸும் அவைலபிளாக இருக்கும்.
ஆமாம், நம்ம ஸ்டிச் பண்ணுறது தானே, நம்ம சைஸுக்கு தகுந்தாப்புல ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
சரி சரி சரி. ஓகே ஓகே ஓகே. செம்மையாக இருக்குது பார்க்கவே. நானே ஒன்று வாங்கிட்டு போயிடலான் இருக்கேன்.
நம்ம அந்த த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் lehenga பார்த்தோம் இல்லையா, அதுலேயே இது red colour, red with gold combination, இதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது green colour, green with gold. இது ஈவினிங் ஃபங்க்ஷனுக்கெலாம் ரொம்ப அழகான ஒரு லுக் கொடுக்கும். இது ஆரஞ்சு இருக்குது. ஆரஞ்சு வந்து ரொம்ப ஒரு மாதிரி மைல்டான கலர் இது. பட்டு ஈவினிங் ஃபங்க்ஷனுக்கு அழகாக இருக்கும். என்னுடைய ஃபேவரட் கலர் இது அந்த ஆரஞ்சு.
ஓகே ஓகே. இப்போ எல்லாத்துலேயும் நெட்டில் தான் வரும் ஏன் மேடம்?
ஆமாம், இந்த மெட்டீரியல் எல்லாமே நெட்டில் இருக்குது. ப்ளஸ் அதுலேயே த்ரெட் ஒர்க் எம்ப்ராய்டரி இருக்குது எல்லாத்துலேயுமே எம்ப்ராய்டரி ஒர்க்.
ஓகே ஓகே ஓகே. இது எல்லாமே த்ரீ ஹண்ட்ரட் தான்.
கண்டிப்பாக சொல்கிறேன், த்ரீ ஹண்ட்ரட் தான், த்ரீ ஹண்ட்ரட் தான், த்ரீ ஹண்ட்ரட் தான்.
சரி சரி. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடியோஸ்க்காக பொய்யா சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்காதுன்னு நினைக்கிறேன் நான் கண்டிப்பாக.
இல்லை இல்லைப்பா, கண்டிப்பாக த்ரீ ஹண்ட்ரட். அதுவும் உங்கள் சேனலோடைய ஃபாலோவர்ஸ்க்கு த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் தான்.
ஓகே மேடம், ரொம்ப நன்றி மேடம். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா லெஹங்காவோட எல்லா கலெக்ஷனும் பார்த்து முடிச்சாச்சு. முந்நூறுவாலேருந்து முப்பதாயிரரூவா வரைக்கும் எல்லா கலெக்ஷன்ஸும் சூப்பராக வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக வச்சுருக்காங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச இந்த மாதிரி அள்ளிக்கிட்டு போகலாங்க. ஸோ கைஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம current Kambi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.